Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். கோபி கிட்ட வந்து ஈஸ்வரி சத்தியம் வாங்குறாங்க. தயவு செஞ்சு இந்த விஷயத்தை இத்தோட விட்டுடு, இதுக்கு மேலே இந்த விஷயத்தை வீட்டில் இருக்க யார்கிட்டையும் நீ பேசக்கூடாதுன்னு சொன்னதும் அம்மா அது வந்துன்றாங்க. என்னடா விஷயம் சொல்லு. இந்த விஷயம் வந்து நம்மளுடைய பாக்கியாவுக்கு தெரியும். என்னடா சொல்கிறேன்? ஆமாம்மா பாக்கியாவுக்கு இந்த விஷயம் எல்லாமே தெரியும்னு சொல்லிட்டு சொன்னதும் இதை கேட்டதுமே ஈஸ்வரி பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா? ஆமாம்மா உண்மைதான், பாக்கியாவுக்கு இந்த விஷயம் தெரியும். இந்த விஷயத்த சொன்னதே ராதிகா தான். அவளுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாதா? அவளுடைய வாழ்க்கையை வந்து அழிச்சு சுக்குநூறாக ஆக்கிட்டு இப்போ வந்து இப்படிப்பட்ட விஷயத்தை, கேவலமான விஷயத்தை வந்து சொல்றதுக்கு அவளுக்கு எப்படிடா மனசு வந்ததுன்னு சொல்லிட்டு பயங்கர கோபமெல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா அது வந்துன்றாங்க. போதும் கோபி போதும், இதுக்கு மேலே நீ தயவு செஞ்சு எதுவும் பேசி என்னுடைய மனசை நோக்கடிக்காத. பாக்கியோட முகத்தை நான் எப்படிடா பார்க்குவேன்? பாவம் பாக்கியா எந்த அளவுக்கு அவள் வருத்தப்பட்டிருப்பா. நீ செஞ்ச வேலையெல்லாம் உன்னை என்னதான் பண்ணுறதோ தெரியல. பல முறை உனக்காக நான் சப்போர்ட் பண்ணி பேசியிருக்கேன், ஆனால் இந்த விஷயத்தில் உனக்காக நான் சப்போர்ட் பண்ணவே மாட்டேன். என்னடா வேலை பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு பயங்கர கோவமெல்லாம் திட்டுறாங்க. அம்மா அது வந்துன்றாங்க. போதும் நிறுத்து கோபின்னு சொல்லிட்டு பயங்கர கோபத்தில் ராதிகா வந்து ரொம்பவே கோபமாகவும் இருக்காங்க. இப்போ பாக்கியாவை தேடி ஈஸ்வரி போகிறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.